Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து lpg gas வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த lpg gas அப்போ வந்துட்டு முன்னாடி வந்து மானியம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துறதுக்கான ஒரு இன் நல்ல விஷயமா வந்து இந்த நியூஸ் வந்து ஹாப்பி நியூஸாக விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, முன்பதிவு செய்யறத செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷ்பேக் தரதா சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து கூகுள் பே ஃபோன்பேல பண்ணுற மாதிரி நீங்கள் lpg கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிலிண்டர் காலியாகி விட்டதா நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் முன்பதிவு செய்ய விரும்புனீங்க அப்படின்னா அப்போ இந்த செய்தி வந்து உங்களுக்கு தான். இதை மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேஸ் சிலிண்டர் புக்கிங்கில் கண்ணை கவரும் தள்ளும் தள்ளுபடி வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. சிலிண்டரை முன்பதிவு செய்ய நினைப்பவங்க இந்த தள்ளுபடியை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நிலையில தள்ளுபடி எவ்வளவு, எப்படி முன்பதிவு செய்வது போன்ற விவரங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். பஜாஜ் ஃபைனான்ஸ் செயலி மூலமாக சிலிண்டரை முன்பதிவு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் சிலிண்டரை புக் செஞ்சீங்க அப்படின்னா நூறுரூவா வரை கேஷ்பேக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த தள்ளுபடியை தவற விடாதீங்க. மேலும் இந்த சலுகை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிலிண்டர் புக்கிங்லேயும் தற்போது பல்வேறு சலுகைகள் வந்து வந்திருக்கு. ஆப் மூலம் சிலிண்டர் வந்து முன்பதிவு செஞ்சீங்க அப்படின்னா ரூபாய் நூறு வரை வந்து கேஷ்பேக் கிடைக்கும். நீங்கள் எந்த வழியில் பணம் செலுத்தினாலும் இந்த கேஷ்பேக்கை வந்து நீங்கள் திரும்பி ஒரு பயனருக்கு ஒரு முறை மட்டுமே இந்த சலுகைக்கு வந்து செல்லுபடியாகும். மேலும் புதிய பயனர்கள் ஆப் மூலம் சிலிண்டரை முன்பதிவு செஞ்சீங்க அப்படின்னா ரூபாய் இருபது தள்ளுபடி கிடைக்கும். இந்த தள்ளுபடியை கேஷ்பேக் முறையிலும் பெறலாம். மேலும் பைப் கேஷ், அதாவது நேச்சுரல் கேஸ் புக்கிங்களுக்கு வந்து நூறுரூபா வரை வந்து கேஷ்பேக் ஆஃபர் வந்து இருக்குது. பஜாஜ் ஃபைனான்ஸ் செயலி மூலம் சிலிண்டரை முன்பதிவு செஞ்சீங்க அப்படின்னா பணத்தை திரும்ப பெறலாம். ஆனால் இங்கே நீங்கள் ஒன்றை மட்டும் நினைவு கொள்ள வேண்டும், கேஷ்பேக் வந்து நூறுரூவா மட்டும்தான் இருக்கும். மேலும் ஆக்சிஸ் வங்கி கிரெடிட் கார்டு, ஏர்டெல் செயலி மூலம் சிலிண்டரை புக்கிங் செஞ்சீங்க அப்படின்னா பத்து சதவீதம் வரை கேஷ்பேக்கை வந்து கிடைக்கும். மேலும் பேடிஎம் மூலம் எரிவாயு சிலிண்டர் நீங்கள் முன்பதிவு செஞ்சீங்க அப்படின்னா சலுகைகளும் கிடைக்கும். ஆனால் கேஷ்பேக் தள்ளுபடி கிடைக்காது. அதுக்கு பதிலாக மிந்த்ராவில் நானூறு ரூபாய் தள்ளுபடி பண்ண வவுச்சரும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது இந்த மிந்த்ரா அப்படிங்கிற ஒரு ஆப் செயலி மூலமாக நம்ம சிலிண்டர் புக் பண்ணோம் அப்படின்னா நானூறுரூவா வரையும் கேஷ்பேக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் நம்ம வந்துட்டு எந்த ஒரு பொருளாவது வந்து அதில் வாங்கிக்கலாம். இந்த சிலிண்டர் இனிமேல் புக் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து தேர்ட் பார்ட்டிஸ் அப்ளிகேஷனை வந்து யூஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா சில க இதில் எல்லாமே நிறைய ஆஃபர்ஸ்லாம் தராங்க. நீங்கள் மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். சிலிண்டருக்கும் நீங்கள் வந்து கேஷ்பேக் வாங்கி அந்த கேஷ்பேக் மூலிமா அமௌண்ட்டையும் மிச்சம் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.